السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال الرسول يا ربي إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الماهر بالقرآن مع السفرة الكرام البررة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணா அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானா. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை எம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானா. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எங்களுக்கு கொடுத்த உன்னதமான ஒரு பாக்கியம் அவன் வழங்கிய குர்ஆன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலகத் ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனல் அலீம். நபியே, நாம் உங்களுக்கு சூரால் ஃபாத்திஹாவையும் வழங்கியிருக்கிறோம், மகத்துவம் வாய்ந்த குர்ஆனையும் வழங்கியிருக்கிறோம். குர்ஆனுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ளாத வரையிலும் இந்த சமுதாயத்திலே குர்ஆனுக்கான முக்கியத்துவம் எந்த வகையில் நினைவூட்டப்பட்டாலும் அது எடுபடப் போவதில்லை. எந்த சமுதாயம் குர்ஆனை அவமரியாதை செய்கிறதோ, குர்ஆ குர்ஆனுக்குரிய கடமைகளை நிறைவேற்ற தவறி விடுகிறதோ, குர்ஆனை ஓதுவதை விட்டும் பாராமுகமாகி விடுகிறதோ, அந்த சமுதாயம் அல்லாஹுடைய பார்வையில் மட்டுமல்ல, உலகத்தில் மற்ற ஏனைய சமுதாயத்தினுடைய பார்வையிலும் வீழ்ந்து போய்விடும். அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தில் சில சமுதாயத்தினர்களை குர்ஆனை கொண்டு உயர்த்துகிறான். யாரிடத்திலே குர்ஆன் இருக்கிறதோ அந்த குர்ஆனின் மூலமாக கண்ணியத்தை கொடுக்கிறான்.
இன்று எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய வீட்டில் உள்ள பிள்ளைகளாகட்டும், சிறுவர்களாகட்டும், வாலிபர்களாகட்டும், பெரியவர்களாகட்டும், எந்த அளவுக்கு அந்த குர்ஆனோடு தொடர்புடன் இருக்கிறார்கள், குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் கூட ரமதானில் ஓதிய அளவுக்கு மற்ற காலங்களில் அதன் பக்கம் கவனம் செலுத்துவதில்லை. குர்ஆன் ஓதாமல் எத்தனை நாட்கள் கழிந்து போய்விடுகிறது. எங்களுக்கு வழங்கப்பட்ட நியாமத்துகளிலே ஆகப்பெரிய நியாமத் குர்ஆன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப். தன்னுடைய அடியாரின் மீது குர்ஆனை இறக்கி வைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். குர்ஆனை சொல்லி அல்லாஹ்வை புகழ்வான். குர்ஆன் அவ்வளவு உன்னதமானது. உலகத்தில் உள்ள இதற்கு முன்னர் உள்ள எந்த நபியாக இருந்தாலும் அவர்கள் இங்கு இருப்பார்களேயானால் இந்த குர்ஆனை அவர்கள் பின்பற்றி நடப்பார்கள். நபிமார்களேயாக இருந்தாலும் கூட ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கு வருவார்கள், கியாமத்தினுடைய அடையாளமாக இந்த உம்மத்தின் ஒரு நபராக வருவார்கள், அவர்களும் குர்ஆனை பின்பற்றுவார்கள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த குர்ஆன் அது சாதாரணமானதல்ல. ஆனால் அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய மேன்மையையும் அதனுடைய கண்ணியத்தையும் நாம் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். குர்ஆனுடைய சிறப்பை பற்றி பல தடவை கேட்டிருக்கிறோம். ஒரு ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள், காலையில் ஓதினால் மாலை மாலை வரை பாதுகாப்பு கிடைக்கும், மாலையில் ஓதினால் காலை வரை பாதுகாப்பு கிடைக்கும். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். ஒரு ஆயத்துல் குர்சி ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஷைத்தானுடைய எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு கொடுப்பதாக சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சூரா முஅவ்வதத்தைனி ஓதுங்கள், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இரண்டு சூறாக்களை யார் காலையில் ஓதுகிறார்களோ கஃபத்தாஹு, அவர்களுக்கு எல்லா விதத்திலும் அது போதுமாகிவிடும். இரண்டு சூறாக்கள் மட்டும்தான், அதை யார் ஓதுகிறார்களோ அது எல்லா விதத்திலும் அவர்களுக்கு போதுமாகிவிடும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாலையில் ஓதுவதும் காலையில் ஓதுவதும் சின்ன சின்ன அத்தியாயங்கள், எங்களுக்கு மனப்பாடம் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் தான். ஆனால் அதை ஓதுவதற்கு நினைவும் கூட வருவதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்திலே சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான், வகால ரசூல் யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தினர்கள் குர்ஆனை விட்டு விட்டார்கள், குர்ஆனை புறக்கணித்து விட்டார்கள், குர்ஆனை ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்கிற ஒரு விமர்சனத்திற்கு ஆளாகுவதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள வேண்டும். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவார்கள், மாணவர்களுக்கு குர்ஆனை படித்துக் கொடுப்பார்கள், ஓதி கொடுப்பார்கள். ஒரு ஆயத்தை ஓதி முடித்தவுடன், ஒரு வசனத்தை சொல்லிக் கொடுத்தவுடன் சொல்லுவார்கள், லஹிய கைரும் மிம்மா தலஅத் அலைஹி ஷம்ஸ். சூரியன் எதன் மீது உதயமாகிறதோ இந்த உலகத்தை விடவெல்லாம் மேன்மையானது இந்த வசனம் என்று. ஒரு வசனத்திற்கல்ல, எந்த வசனத்தை எல்லாம் ஓதி கொடுக்கிறார்களோ கற்றுக் கொடுக்கிறார்களோ ஒவ்வொரு வசனத்திற்கு பிறகும் சொல்லுவார்கள், லஹிய கைரும் மிம்மா தலஅத் அலைஹி ஷம்ஸ்.
இந்த உலகத்தை விடவெல்லாம் மேன்மையானது இந்த குர்ஆனுடைய ஒரு வசனம். மாணவர்களுடைய மனதிலே ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அளவுக்கு பதிய வைத்தார்கள். குர்ஆனுடைய கடைசி வரை சொல்லிக் கொண்டு செல்வார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான உயர்தரமான வேதம் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதை நாங்கள் எந்த அளவுக்கு ஓதுகிறோம், அதற்காக எவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொள்கிறோம்? எங்களுடைய வாழ்க்கையில் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக எங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லையானாலும் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேர பிள்ளைகள் மக்தபிலே இருக்கிறார்களா, குர்ஆனை ஓத தெரிந்திருக்கிறார்களா என்று நாங்கள் எந்த அளவுக்கு யோசித்து பார்த்திருப்போம். ஒவ்வொரு விஷயத்திலும் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், லவ் தஹரத் குலூபுஹும் மா சபிஅத்தும் மின் கலாமி ரப்பிக்கும். உங்களுடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருக்குமேயானால் உங்களுடைய ரப்பினுடைய கலாம் குர்ஆன் ஓதுவதன் மூலமாக நீங்கள் வயிறு நிரம்பவே மாட்டீர்கள். ஓதிக்கொண்டே இருப்பீர்கள், ஓதிக்கொண்டே இருப்பீர்கள். குர்ஆன் ஓதுவதன் மூலமாக ஒவ்வொரு வசனத்திலும் அல்லாஹ் ஆகிரத்திலே தரஜாவை உயர்த்தியாக்கிக் கொண்டே செல்கிறான். இருத்தகி இருத்தகி அல்லாஹ்வுடைய பாதையிலே சுவர்க்கத்திலே ஒரு அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும் குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனத்திற்காகவும். அப்படிப்பட்ட உன்னதமான உயர்தரமான ஒரு வேதம் எங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டி, எங்களுடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தக்கூடியது, எங்களுடைய வாழ்க்கையினுடைய கலாச்சாரத்தை சிறப்பாக்கக்கூடியது, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சரியாக்கக்கூடியது, எங்களுடைய பொருளாதாரத்திற்கு அருமையான வழிகாட்டக்கூடியது, எங்களுடைய வாழ்க்கையில் விழித்ததிலிருந்து மீண்டும் தூங்கும் வரையிலும், பிறந்ததிலிருந்து இறக்கும் வரையிலும் எங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வருகிறதோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய வேதம் அல் குர்ஆன். அப்படிப்பட்ட ஒரு வேதம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த வேதத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் பல வருடங்களை அர்ப்பணித்தார்கள். ஒரு அத்தியாயத்தை கற்றுக்கொள்வதற்கு ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எட்டு வருடங்களை செலவு செய்தார்கள் என்று பார்க்கிறோம். எட்டு வருடங்கள் ஒரு அத்தியாயத்தை சூரா அல் பக்ராவை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி எங்களுடைய எத்தனையோ எட்டு வருடங்கள் கழிந்து போயிருக்கும். குர்ஆனுக்காக எவ்வளவு செலவு செய்திருப்போம். இமாம் வர்ஷ் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய கிராஅத் உலகத்திலே பிரசித்தி பெற்றது. இமாம் ஹப்ஸுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் அதிகப்படியாக ஓதக்கூடிய கிராஅத் இமாம் வர்ஷ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கிராஅத் தான் உலகத்திலே இன்று ஓதப்படுகிறது. அவர்களுடைய சரித்திரத்திலே எழுதுவார்கள், அவர்கள் எப்படி காரியானார்கள், அவர்கள் எப்படி குர்ஆனிலே தேர்ச்சி பெற்றார்கள். அவர்கள் ஈஜிப்தை சேர்ந்தவர்கள், எகிப்தை சேர்ந்தவர்கள். எகிப்திலிருந்து மதீனாவுக்கு வருகிறார்கள். எகிப்திலிருந்து மதீனாவுக்கு வருகிறார்கள். அவர்களுடைய அசலான பேரும் கூட வர்ஷ் அல்ல, அவருடைய பேர் உஸ்மான் இப்னு சயீத். ஆனால் அவர்கள் வர்ஷ் என்ற பெயரிலே பிரபலியமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உஸ்தாது வைத்த பெயர் வர்ஷான் என்று சொன்னால் ஒரு பறவைக்கு சொல்வார்கள். அநேகமாக ஈஜிப்திலிருந்து மதீனாவுக்கு பறந்து வந்தார் என்கிற காரணத்திலா என்னவோ வர்ஷ் என்று அழைக்கப்பட்டார்கள். தன்னுடைய பெயரை மௌத்து வரையிலும் இன்றும் சரித்திரத்திலே கிராஅத்து வர்ஷ், இமாம் வர்ஷ் என்கிற பெயராலேயே அவர்கள் போற்றப்படுகிறார்கள். ஈஜிப்திலிருந்து வருகிறார்கள் மதீனாவுக்கு.
எகிப்துக்கும் மதீனாவுக்கும் மத்தியிலே ஏறத்தாழ தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கும் அப்பால் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அவ்வளவு தூரத்தை கடந்து வருகிறார்கள். இந்த காலத்தில் இருக்கக்கூடிய வாகனத்தை போன்று கிடையாது. அந்த காலத்தில் அப்படியான வாகனங்கள் இல்லை, பஸ் இல்லை, ட்ரெயின் இல்லை, பிளைட் இல்லை. அவர்கள் இருந்த காலத்தில் இருந்த வாகனங்கள் கோவேறு கழுதையாக இருக்கும், அல்லது குதிரையாக இருக்கும், அல்லது ஒட்டகமாக இருக்கும், அல்லது இரண்டு கால்கள் மட்டுமே இருக்கும் வாகனமாக நடந்தே வருவார்கள். அவ்வளவு சிரமப்பட்டு எகிப்திலிருந்து வருகிறார்கள் மதீனாவுக்கு. எதற்காக வருகிறார்கள்? இமாம் நாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சிறப்பான முறையில் குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்களிடத்திலே போய் நான் குர்ஆனை படிக்க வேண்டும் என்று மஸ்ஜிது நபவிக்கு வருகிறார்கள். இமாம் நாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் மஸ்ஜிதிலே மாணவர்களுக்கு குர்ஆனை படித்துக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வந்து சொல்லுகிறார்கள், நான் ஈஜிப்திலிருந்து எகிப்திலிருந்து வந்திருக்கிறேன், எனக்கு நீங்கள் குர்ஆனை படித்து தர வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு நேரம் இல்லை என்று. ஏனென்றால் மதீனாவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் படித்துக் கொடுக்கிறேன், அவர்களுக்கு குர்ஆனை ஓதி கொடுக்கிறேன், எனக்கு உனக்கு புதிதாக ஓதி தருவதற்கான நேரம் என்னிடத்திலே கிடையாதப்பா என்று சொன்னார்கள். இமாம் வர்ஷ் ரஹிமஹுல்லா ரொம்பவும் கவலைப்பட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. இவ்வளவு தூரம் கடந்து வந்தார்கள். எதற்காக? குர்ஆனை தேடுவதற்காக, குர்ஆனை படிப்பதற்காக, குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக. வந்த பிறகும் கூட உஸ்தாதிடத்திலே அனுமதி கிடைக்கவில்லை, அட்மிஷன் கிடைக்கவில்லை. அப்படியான நிலையில் மாணவர்களிடத்திலே விசாரிக்கிறார்கள், உஸ்தாதிடத்திலே ஆக சிறந்த மாணவர் யார் என்று, ஆக பெரிய மாணவர் யார் என்று அதை விசாரித்து அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். தயவு செய்து எனக்காக சிபாரிசு செய்யுங்கள், நான் குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், எனக்காக தயவு செய்து உஸ்தாதிடத்திலே சிபாரிசு செய்யுங்கள், எனக்கும் குர்ஆன் ஓதுவதற்கான நேரத்தை ஒதுக்க சொல்லுங்கள். அந்த மாணவர் வந்து நேராக உஸ்தாதிடத்திலே இமாம் நாஃபி ரஹ்மஹுல்லா அவர்களிடத்திலே வருகிறார்கள். இது மாதிரி சொல்லுகிறார்கள், இவர் ஹஜ்ஜு செய்யவும் வரவில்லை, வியாபார நோக்கத்திலும் வரவில்லை. பல பேர் வியாபார நோக்கத்திற்காக பல நாடுகளுக்கு செல்வார்கள், போகிற போக்கிலே குர்ஆனையும் படித்துக் கொள்ளலாம் என்று வருவார்கள். ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொண்டு மதீனாவுக்கு வருவார்கள், அந்த சமயத்திலே குர்ஆனை படிப்பார்கள். இவரோ ஹஜ்ஜுக்கும் வரவில்லை, வியாபார நோக்கத்திலும் வரவில்லை, ஒரே ஒரு நோக்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். குர்ஆனை உங்களை ஓத வேண்டும், உங்களிடத்திலே ஓத வேண்டும் என்கிற ஒரே உன்னத நோக்கத்தோடு வந்திருக்கிறார். சொன்னாங்க இமாம் நாஃபி ரஹ்மஹுல்லா, நான் என்னப்பா செய்யட்டும், முஹாஜிர்கள் அன்சாரிகளுடைய பிள்ளைகளுக்கு நான் ஓதி கொடுத்திருக்கிறேன், எனக்கு பொறுப்பு இருக்கிறது. முஹாஜிர்களும் அன்சாரிகளும் எங்களுக்கு மிகப்பெரிய உபகாரம் செய்திருக்கிறார்கள், மார்க்கத்தையும் குர்ஆனையும் எங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நான் ஓதி கொடுக்கக்கூடிய பொறுப்பை எடுத்து இருக்கும் பொழுது நான் எப்படி நேரம் ஒதுக்க முடியும், என்னிடத்திலே நேரம் இல்லையே என்று சொல்லுகிறார்கள் அவரிடத்திலும்.
அப்பொழுது அவர் சொன்னார், அந்த மாணவர் இமாம் வர்ஷை பார்த்து சொன்னார்கள், உங்களால் முடிந்தால் மஸ்ஜித் நபவியில் தங்கியிருங்கள் என்று. வேறு ஒன்றும் எனக்கு தெரியவில்லை, நான் உஸ்தாதிடத்திலே சிபாரிசும் செய்தாகிவிட்டது, அதற்கான வாய்ப்பும் கிடைக்கவில்லை, உங்களால் முடிந்தால் மஸ்ஜித் நபவியில் தங்குங்கள் என்று மட்டும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இமாம் வர்ஷ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மஸ்ஜித் நபவியில் தங்கியிருக்கிறார்கள். இன்னைக்கு குர்ஆன் ஓதுறதுக்கு இப்படியான சிரமம் எங்கேயாவது இருக்குதா? குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு இப்படியான சிரமங்கள் எங்காவது இருக்கிறதா? ஊரெல்லாம் மதரசாக்கள் இருக்கிறது, பள்ளிவாசல்கள் எல்லாம் மக்தபுகளாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் எங்கு எந்த அளவுக்கு குர்ஆனை ஓதுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எங்களுடைய வாழ்க்கையிலே குர்ஆன் ஓதாத நாட்களை யோசித்து பார்க்க வேண்டும். குர்ஆனை பார்க்காத நாட்களை யோசித்து பாருங்கள். அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், எந்த நாளும் குர்ஆனை பார்க்காமல் நான் கழிந்ததில்லை, எனக்கு குர்ஆனை பார்க்காமல் கழிந்த நாள் கிடையாது. அப்படி வாழ்ந்தார்கள். ஷஹீதாகும் பொழுது கூட அவர்களுடைய ரத்தம் குர்ஆனிலே தான் விழுந்தது. ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்கிற வசனத்தில் விழுந்தது. ரத்தம் சாட்சி சொன்னது. அதற்கு உஸ்மான் வாழும் காலமெல்லாம் குர்ஆன் ஓதினார்கள், மரணிக்கும் பொழுதும் குர்ஆன் ஓதினார்கள் என்று. அப்படிப்பட்ட உயர்வுக்கு சொந்தக்காரர்கள் இமாம் வர்ஷ் ரஹிமஹுல்லாஹ் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் பள்ளியில் வந்து தங்கி இருக்கிறார்கள். காலையிலே ஃபஜ்ருடைய சமயத்திலே இமாம் நாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். எங்கே ஐனல் கரீப் என்று கேட்கிறார்கள். எங்கே வெளிநாட்டுக்காரர், மிஸ்ரிலிருந்து எகிப்திலிருந்து வந்திருக்கிறாரே, அவரை எங்கே என்று கேட்டார்கள். அவர்கள் ஓடோடி வந்தார்கள். அவருக்கு இதோ நான் இருக்கிறேன் என்று. எப்ரா ஓது என்று சொன்னார்கள். நான் ஓத ஆரம்பித்தேன். முப்பது வசனங்களை ஓதி முடித்தேன். உஸ்குத் என்று சொன்னார்கள். கொஞ்சம் அமைதியாக முடித்துக் கொள்ளுங்கள் என்று. அதோடு அமைதியாகிவிட்டேன். மற்ற மாணவர்களுக்கு பாடம் கேட்க ஆரம்பித்தார்கள். நான் நினைத்தேன், கொஞ்சம் அதிகமாக எனக்கு தினந்தோறும் இப்படி நேரம் ஒதுக்கினால் எனக்கு எவ்வளவு நன்றாக இருக்கும், நான் முழு குர்ஆனையும் படித்து விடுவேனே என்று ஆதங்கப்பட்டார்கள். அவருடைய ஆதங்கத்தை பார்த்து மற்ற மாணவர்கள், மதீனாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் முன் முன் வந்தார்கள். உஸ்தாதிடத்தே சொன்னார்கள், உஸ்தாத் அவர்களை, நாங்கள் மதீனாவிலேயே இருக்கிறோம், இவரோ வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார், எகிப்திலிருந்து வந்திருக்கிறார், எனவே எங்களுடைய பத்து வசனத்துக்குரிய நேரத்தை நாங்கள் அவருக்கு ஒதுக்கி கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. இப்படி இரண்டு மூன்று பேர் தயாரானார்கள். இமாம் வர்ஷுக்கு நேரம் கிடைத்தது. அப்படி குர்ஆனை ஓதினார்கள். அங்கே தங்கியிருந்து முழு குர்ஆனையும் பல தடவை முடித்தார்கள். முடித்துவிட்டு எகிப்துக்கே திரும்பி சென்றார்கள். நாற்பத்தி ஏழு வருடங்களாக குர்ஆனுக்கு பணிவிடை செய்தார்கள், ஹிதமத்து செய்தார்கள். இன்னைக்கு உலக அளவிலே போற்றப்படி போற்றப்படுகிறார்கள். இமாம் வர்ஷ் என்று சொன்னால் குர்ஆனுடைய உலகத்திலே, கிராத்துடைய உலகத்திலே அறியாத நபர் யாரும் இருக்க மாட்டார்கள். வர்ஷனுடைய கிராத் என்று சொன்னால் உலகம் முழுக்க அறிந்திருக்கும். அப்படிப்பட்ட மேன்மையை பெற்றுக் கொண்டார்கள். நீண்ட தூரம் பயணம் செய்து தனக்கு வாய்ப்பு கிடைக்காத பட்சத்திலும் கூட எப்படியாவது அந்த வாய்ப்பை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆதங்கத்தில் அவர்கள் நின்றார்கள். இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் குர்ஆனுக்காக சிரமப்பட்டு குர்ஆனை பெற்றுக் கொண்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மனதிலே குர்ஆனுடைய கண்ணியமும் மரியாதையும் அதனுடைய பாக்கியத்தினுடைய நிலையும் தெரிந்திருந்தது.
அதற்கு பிறகும் அது அதை உணர்ந்திருந்தார்கள். அதை உணரும் பொழுது நாங்கள் எதை இழந்தாலும் பரவாயில்லை, குர்ஆனை பெற்றுக்கொள்ள வேண்டும். எதை இழந்தாலும் பரவாயில்லை, குர்ஆன் ஓத தெரிய வேண்டும். எதை இழந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு குர்ஆனில் என்ன இருக்கிறது என்று தெரிந்தாக வேண்டும் என்கிற துடிப்பு ஏற்படும் மனதிலே. நம்முடைய முன்னோர்களுக்கு அப்படியான நிலை இருந்ததன் காரணமாகத்தான் இன்று வரையிலும் எங்களிடத்திலே குர்ஆன் வந்து சேர்ந்திருக்கிறது. இன்று வரையிலும் எங்களிடத்திலே குர்ஆன் இருக்கிறது என்று சொன்னால் யாராவது எங்களுக்கு அந்த வேலை தேவையில்லை என்று ஒதுங்கி கொண்டிருப்பார்களே ஆனால் இன்று எங்களிடத்திலே எப்படி குர்ஆன் வந்து சேர்ந்திருக்கும்? அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கிறான். எப்படி பாதுகாக்கிறான்? நபர்களை கொண்டு பாதுகாக்கிறான், மனிதர்களை கொண்டு பாதுகாக்கிறான். யார் அதற்காக தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை கொண்டு பாதுகாக்கிறான். அபூபக்கர் ஐயாஷ் என்று நினைக்கிறேன், இரண்டாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த குர்ஆனை ஓதக்கூடிய காரி. அவர்கள் சொல்லுவார்கள், தங்களுடைய ஆயுள் காலத்திலே இருபத்தி நான்காயிரம் முறை குர்ஆனை ஓதி முடித்தார்கள். இருபத்தி நான்காயிரம் முறை. அப்படியானால் வருஷத்துக்கு எத்தனை குர்ஆன் முடிச்சிருப்பாங்க? அவர்கள் வஃபாத்தாகிற சமயத்தில் அவருடைய மனைவி அழுதார்களாம். அப்பொழுது மனைவியை பார்த்து சொன்னாங்களாம், எதற்காக அழுகிறாய் நீ? நீ அழ வேண்டாம். என்னுடைய வீ ஒரு வீட்டினுடைய மூலையை சுட்டி காட்டி சொன்னார்களாம், இந்த மூலையில் இருந்து நான் பதினெட்டாயிரம் குர்ஆனை முடித்திருக்கிறேன், பிறகு எதற்காக அழுகிறாய்? இந்த மூலையில் நான் பதினெட்டாயிரம் குர்ஆனை முடித்திருக்கிறேன். தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார்கள், மகனே, நான் பதினெட்டாயிரம் குர்ஆனை இந்த மூலையில் முடித்திருக்கிறேன், அந்த இடத்தில் போய் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விடாதே என்று சொன்னார்கள். எங்களுடைய வீட்டிலே ஒரு காலம் இருந்தது, எங்களுடைய முன்னோர்கள் பெரியவர்கள் வீட்டிலே குர்ஆன் ஓதி கொண்டிருப்பார்கள். ஆண்களும் சரி பெண்களும் சரி, குர்ஆன் ஓதுவதற்கென்று இடம் இருக்கும். அங்கிருந்து அவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்று விட்டாலும் கூட அவர்களுடைய ஓய்வு காலங்களிலே குர்ஆனை ஓதி கொண்டிருப்பார்கள். அவர்களை வஃபாத்துக்கு பிறகு சொல்லுவார்கள், இங்கிருந்து குர்ஆன் ஓதினார்கள் என்று சொல்லுவோம். ஆனால் இப்படி இப்பொழுது அதற்கான வீடுகள் எத்தனை இருக்கிறது? குர்ஆன் ஓதக்கூடிய, குர்ஆன் ஓதுவதற்கான இடம், அதற்கான இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்கிறது வீடுகளில். வீடை எப்படியெல்லாம் அலங்காரமாக்கிக் கொள்கிறோம், ஏசியை வைத்துக் கொள்கிறோம், எல்லா விதமான அலங்காரத்துடன் எங்களுடைய வீடுகள் இருக்கிறது. ஆனால் குர்ஆனை கொண்டு அலங்காரம் பெற்றிருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய உள்ளத்திலே குர்ஆனுடைய சில பகுதி கூட மனனம் இல்லையோ அவருடைய மனது அவர் பாழடைந்த வீட்டை போன்று. எங்களுடைய வீடு எவ்வளவு அழகாக இருந்தாலும் பரவாயில்லை, குர்ஆன் இல்லை என்று சொன்னால் அவனை பாழடைந்த வீடு, அவன் எங்கிருந்தால் என்ன, எப்படி இருந்தால் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை கொண்டு அலங்காரம் ஏற்படும் என்று சொன்னார்கள். இன்று குர்ஆன் ஓதுவது ஏறத்தாழ மிக மிக குறைந்து போய்விட்டது. மதரசாக்களில் ஓதுகிறார்கள், மக்தபுகளில் பள்ளிவாசல்களில் ஓதுகிறார்கள். ஆனால் பொதுவாக பரவலாக மக்தபிலே ஓதக்கூடிய பிள்ளைகள் கூட பதினைந்து வயதை கடந்த பிறகு அவர்கள் காலேஜுக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால், காலேஜினுடைய காலத்தில் எத்தனை நாள் குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் கூட எத்தனை வாலிபர்கள் குர்ஆனை எடுத்திருக்கிறார்கள், குர்ஆனை எடுத்து ஓதுகிறார்கள். வீட்டிலே சொல்வதற்கு கூட நமக்கு திராணி சக்தி இல்லை. அவர்கள் வய வாலிபர்களாக இருக்கிறார்கள், எல்லா நேரத்திலும் கையிலே மொபைலிலே எப்படியோ இருக்கிறார்கள். ஆனால் குர்ஆனை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது மக்தபுக்கு அனுப்பியிருப்போம், ஓத வச்சிருப்போம். ஆனால் அவர்கள் வாலிபர்களான பிறகு குர்ஆன் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டார்கள். எப்பொழுது வாலிபர்களாக இருக்கும் பொழுது குர்ஆன் ஓதவில்லையோ, வயதான பிறகும் குர்ஆன் ஓத மாட்டார்கள், மறந்தே போய்விடுவார்கள். குர்ஆன் போய்விடும், அது நிற்காது. குர்ஆன் நம்முடைய மனதிலே நிற்க வேண்டும் என்று சொன்னால் அதை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லையா, ஒட்டகத்தை போன்று ஒட்டகத்தை கட்டி போடாமல் நீங்கள் அவிழ்த்து விடுவீர்களேயானால் குர்ஆன் எங்கோ ஓடி போய்விடும். ஒட்டகம் என்பது அரபுகளுக்கு ஆகச் சிறந்த வாகனம், ஆகச் சிறந்த வாகனம். அதைத்தான் உதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய வாகனத்தை நாங்கள் எப்படி பாதுகாக்கிறோம், எங்களுடைய வாகனத்தை, எங்களுடைய காரை எத்த பூட்டிட்டு எப்படி பாதுகாக்கிறோம்? ப்ளூடூத்தில் பார்க்குறோம், மொபைலில் பார்க்குறோம், வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெளியே எந்த வாகனம் நிற்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்படியெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்து போய்விட்டது. எங்களுடைய வாகனம் பத்திரமாக இருக்கிறதா என்று பாதுகாப்பதற்கு எவ்வளவு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம். நாங்கள் ஓதிய குர்ஆன் எங்களுக்குள்ளே இருக்கிறதா என்பதற்காக என்ன முயற்சி எடுத்திருக்கிறோம், எவ்வளவு ஓதி இருக்கிறோம்? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பக்கம் குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள், குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று சொன்னால் ஓத தெரிய முயற்சியுங்கள் என்று எல்லா நிலைகளிலும் ஓத தெரிவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகளையாவது ஓத வைக்க முயற்சியுங்கள். யாரும் மக்தபில் இல்லாமல் இருக்கக்கூடாது, யாரும் குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக இருக்கக்கூடாது. ஆக குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு மூணு ஆயத்தாவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே உதாரணத்தை தான் சொன்னாங்க. குர்ஆன் குர்ஆனுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஹாபு சுஃபாவில் இருக்கக்கூடிய மாணவர்களை பார்த்து, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தைக்கு சென்று இரண்டு பெரிய திமிழ் கொண்ட ஒட்டகத்தை வாங்க விரும்புகிறீர்களா என்று கேட்டார்கள். நுஹிப்பு, நாங்கள் பிரியப்படுகிறோம் என்று சொன்னார்கள். மஸ்ஜிதுக்கு செல்லுங்கள், ரெண்டு வசனத்தை ஓதுங்கள், அது ரெண்டு ஒட்டகத்தை விட சிறந்தது. மூன்று வசனங்களை ஓதுங்கள், மூன்று ஒட்டகத்தை விட சிறந்தது. வாகனத்திற்குத்தான் உதாரணம் சொன்னார்கள். எங்களிடத்திலே வாகனத்திற்கு எவ்வளவு பெரிய இன்னைக்கு விலை உயர்ந்த வாகனங்கள், லட்சக்கணக்கிலே பல லட்சங்கள் கொடுத்து வாகனங்கள் வாங்குகிறோம். அதே போன்று வாகனம் தான் அன்று ஒட்டகமும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உதாரணம். எங்களுக்கு குர்ஆனிலே அப்படியான மரியாதை இருக்கிறதா? அதற்காக வேண்டி முயற்சிக்கிறோமா? ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூன்று வசனங்கள். ஒரு தடவை குர்ஆனை திறந்து, ஆக அதிகபட்சமாக சொல்வதா இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு வாரத்துக்கு ஒரு தடவை யாரையாவது அஜர்த்தை கூப்பிட்டு யாசின் ஓத வைக்கிறது. யாசினோடு முடிந்து போய்விடும். அதுவும் நாம் ஓத மாட்டோம், அவரை ஓத வைத்து எங்களுடைய நாங்கள் குர்ஆனுக்கு செய்யக்கூடிய எல்லா கடமைகளையும் முடித்து கொண்டதாக நினைக்கிறோம். அதுவும் கூட எதற்காக? எங்களுடைய கடைகளிலே, எங்களுடைய வீடுகளிலே, எங்களுடைய பரக் எங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத்து வர வேண்டும் என்பதற்காகத்தான். யாசின் ஓதுவதும் கூட நல்ல வியாபாரம் நடக்கணும், நல்ல லாபம் கிடைக்கணும், அதற்காகத்தான். கண்டிப்பாக குர்ஆனிலே பரக்கத்து இருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எல்லா பரக்கத்தை விடவும் மேலானது எங்களுடைய வாழ்க்கையிலே குர்ஆன் வர வேண்டும். அஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்ததக்கரு உலுல் அல்பாப். அல்லாஹ் சொல்லுவான், இது பரக்கத்தான வேதம். எதற்காக தெரியுமா? அதிலே அவர்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும், அதிலிருந்து உபதேசம் பெற வேண்டும். அந்த குர்ஆனை கொண்டு அமல் செய்வதுதான் ஆகப்பெரிய பரக்கத். அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்முடைய நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுடைய நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆனை ஓத படித்துக் கொடுப்பதற்காக மக்தபுகளுக்கு அனுப்ப வேண்டும். அவர்களை தினந்தோறும் குர்ஆனை ஓத வைக்க வேண்டும். எப்படி பாடங்களை படிக்கிறார்களோ அதுபோன்று குறைஞ்சது வாலிபர்களாக இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு நான்கு வசனங்கள், ஐந்து வசனங்கள், எவ்வளவு முடியுமோ அவ்வளவாவது. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், மா யம்னஉ அஹதக்கும், உங்களில் ஒருவரை எது தடுத்து வைத்திருக்கிறது? கடை வீதிக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு மூணு வசனத்தை ஓதக்கூடாதான்னு கேட்பாங்க. பத்தகாலா பிராஷிஹி, கடைவீதிக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து ரொம்ப களைப்பாக இருக்கும். அப்படி களைப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய சோபாவில் சாஞ்சிக்கிட்டாவது ஒரு மூன்று வசனத்தை ஓதலாமேன்னு சொல்றாங்க. வெளியே போயிட்டு களைச்சு போச்சு, எப்படி குர்ஆன் ஓத முடியும்? இல்லை. அவருடைய விரிப்பின் மீது, படுக்கையின் மீது சாய்ந்து கொண்டாவது மூன்று வசனங்களை ஓதாமல் ஏன் ஓதக்கூடாது என்று கேட்பார்கள். எனவே குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், குர்ஆன் ஓதுவதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம், குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு. இல்லை என்று சொன்னால் எங்களுடைய அடுத்த தலைமுறை குர்ஆனையே பார்க்காதவர்களாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையை குர்ஆனோடு இணைத்து வைத்தருள்வானாக. எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் குர்ஆனை ஓதி அதை விளங்கி அதை அமல் செய்யக்கூடிய நல்லவர்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் எங்களை சேர்த்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.